இந்தியாவின் இரு பெரும் இசை மேதைகளான எம்.எஸ்.விஸ்வநாதன் இளையராஜா சேர்ந்து இசையமைத்த படங்களை குறித்ததே இந்த சிறப்பு பதிவு.
வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே வா.
இவர்கள் இருவரும் இணைந்த முதல் திரைப்படம் mella thiranthathu kadhavu. ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த படம் பெரும் வெற்றி பெற்றது.
தில் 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 மனதில் ஒரு தல் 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 தல்
சித்ரா பாடிய குழலூதும் கண்ணனுக்கு என்று தொடங்கும் பாடல், ஜானகி பாடிய ஊருசனம் தூங்கிருச்சு என்று தொடங்கும் பாடல் ஆகியவை கேட்க கேட்க திகட்டாதவை.
தேடும் பெண் பாவை வருவாள்.
இசைஞானி இளையராஜா, மெல்லிசை மன்னர் எம்.எஸ்.விஸ்வநாதன் இணைந்த இரண்டாவது படம் senthamizh paattu.
காலையில் கேட்டது கோயில் மணி.
இந்த படத்தின் பாடல்களை ஜிக்கி, எஸ்.பி. பாலசுப்ரமணியம், மனோ, ஸ்வர்ணலதா, சுனந்தா ஆகியோர் பாடியுள்ளார்கள்.
காதல் என்னென்று நீயும் காணாமல் வளர்த்தேன் நான் தானடா.
இசைஞானியும் மெல்லிசை மன்னரும் இணைந்த மூன்றாவது திரைப்படம் senthamizh selvan.
எசப்பாட்டு கேட்டு.
இந்த படத்தின் 7 பாடல்களை எஸ்.பி. பாலசுப்ரமணியம், சித்ரா, வாசு, ஸ்வர்ணலதா ஆகியோர் பாடியுள்ளார்கள்.
இளமாங்குயிலே உந்தன் கூட்டிலிருந்து வெளியில் வந்து.
viswa thulasi இவர்கள் இருவரும் இணைந்து இசையமைத்த நான்காவது திரைப்படம். இந்த படத்தில் மொத்தம் 8 பாட்டுகள்.
கண்ணம்மா கனவில்லையா கண்தனில்.
எம்.எஸ்.விஸ்வநாதன் இளையராஜா ஆகியோர் தனித்தனியாக 2 பாடல்கள் இசையமைத்ததால் இரும்பு பூக்கள் படம் இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை.
மயக்கமா அந்தி மயக்கமா அழகே.
இதுபோன்ற பதிவுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.